பதினேழு ரூபாய் பதினேழு ரூபாய் மூணு ரூபாய் ரூபாய் நாலு ரூபாய் நாலு ரூபாய் நாலு பதினொன்று போகிற நாலு நாலு ரூபாய் பதினோரு வசதி ஐந்து ரூபாய் ஐந்து ரூபாய் பதினேழு ஐம்பது ஐந்து ரூபாய் ரூபாய் ஆறு வந்து ரூபாய் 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 ஏழு ரூபாயில் பதினோரு எண்ணூறு எம் வேணு ரூபாய் எண்ணூறு எந்த யாரை எந்த யாரை எண்ணி அரை எது ரூபாய் எண்ணெய் ரூபாய் பதினாறு ஆ பத்தொன் ரூபாய் ஏ பதினொன்று ரூபாய் அண்ணா நக பொது வசி ஆ பத்தொல ரூபாயில் பத்தொன்பது மூணு ரூபாய் ஏ மூணு ரூபாய் பன்னா பாடமா நாலு கிண்டாலுக்கு பன்னெண்டு மூணு ரூபாய்